நண்பர்களே, இன்றைக்கி எங்கே வந்திருக்கோன்னு அசாமில் ஒரு ஏரியில் பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம அன்னைக்கு ஒரு ஏரி பார்த்தோம். அது வந்து நார்மலாக சின்னதாக தான் போன மாதிரி இருந்தது. இது வந்து ஒரு ரயில்வே ட்ராக்கு அப்படின்னு பாருங்கள். அந்த ரயில்வே ட்ராக்கை பாருங்கள், சும்மா நச்சுன்னு இருக்குது. இதில் கேட்டிங்கன்னா தொட்டி பாலம், நம்ம கன்னியாகுமரி தொட்டி பாலம் இருந்தோம். அந்த தொட்டி பாலம் கூட இவ்வளோ ஆழம் கிடையாது பாருங்கள். எத்தான் ஒரு ஆனால் கீழே வந்து தொட்டி பாலத்தை தண்ணி போகும். இங்கே வந்து தண்ணிலாம் போகல. தண்ணி எங்கே போகுதுன்னா அண்ணா அங்கேருந்து வருது, அங்கேருந்து வந்து அப்படியே போகுது. அதுதான் தொட்டி பாலம். தொட்டி பாலத்துக்கு வர மாதிரியே இங்கே தண்ணி வந்து ரொம்பலாம் போகல, அங்கே போகுது, ரொம்ப கம்மியாக தான் போகுது. ஆனால் சவுண்டு கேட்குது. அந்த வியூவை பாருங்கள், அப்படியே அப்படியே சொர்க்கம் மாதிரி இருக்குது. ஃபுல்லாகவே மலை தான். அந்த லைனில் பாருங்கள், அங்கே வரைக்கும் ஃபுல்லாகவே மலை தான். இந்த மலைகளில் பார்த்தீங்கன்னா இன்னும் சின்ன சின்ன வெள்ளை வெள்ளையாக தெரியுதா, இது எல்லாம் வீடு. அந்த மலைகளில் தான் சின்ன சின்னதாக வீடு கட்டி இருக்காங்களே தவிர ரொம்பலாம் பெரிய ஆக்கிரமிப்பு கிடையாதுங்க. இது ஃபுல்லாகவே ஏரி தான். அந்த ஒரு தூணை பாருங்கள், எவ்வளோ எவ்வளோ பெரிய தூண் போட்டிருக்காங்கன்னு சொல்லி ட்ராக்குக்குன்னு. அதை பார்த்தோன்னே நமக்கு ஆச்சரியமாக போச்சு. அந்த சைடு பாருங்கள், இந்த ட்ராக் வந்து நேராகவே அப்படியே சுற்றி அந்த மலையை சுற்றி போகுது. இந்த சைடும் ஃபுல்லாகவே மூங்கில் காடு தான், ஃபுல்லாகவே மலை தான். அவர் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி எங்கேயும் நம்ம பார்த்தது கிடையாது. அசாமில் இப்படி ஒரு ஏரி இடம் இருக்கிறதே நமக்கு இன்றைக்கி தான் தெரியும். நாங்கள் ரெண்டு பேர் வந்திருந்தோம், பார்த்தாச்சு, சுற்றி பார்த்தாச்சு. இனிமேல் கேட்டிங்கன்னா அப்படியே வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான். ரூமுக்கு போயிட்டு என்ஜாய் பண்ணிட்டு அடுத்து வேறு இடம். பார்த்தீங்கன்னா உங்கள் கருத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம் guys. Thank you.